வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து சிட்டியில், Erode சிட்டியில் பழைய பாளையம் வழியாக முத்தம்பாளையம் செல்லும் வழியில் வந்து பார்த்திங்கன்னா nalliyampalayam இடத்துல வந்து ஊருக்கு நடுவில் மெயின் ரோட்லேருந்து மிக மிக அருகாமையில் ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ், அவ்வளோதான். மிக மிக அருகாமையில் இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு, அவசர விற்பனைக்கு வந்திருக்குது. இது வந்து 1300 சதுரடி ஒரு சைட்டும், இன்னொரு சைட்டு 1330 சதுரடியில் இன்னொரு சைட்டு இருக்குதுங்க. இது ரெண்டுமே தெற்கு பார்த்து இருக்குது, ரோடு பேஸில் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸு, அந்த கட் ரோட்டில் ரோடு பேஸ்லேயே இருக்குது. சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டுத்துலேயுமே போர் போட்டிருக்குறாங்க, கடகாலும் எழுப்பிட்டாங்க. ரெண்டு அவசர தேவைக்கு விற்பனையில் இருக்குது. இதன் விலை வந்து சதுரடி 3500 ரூபா சொல்கிறாங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்க குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சைட்டை பார்த்து பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மெயின் ரோடு அருகாமையில், ஊருக்கு நடுவில், நல்லா பஸ் வசதி, அனைத்து ஸ்கூல் பஸ் வேன் அனைத்தும் வந்துட்டு போகுதுங்க. பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூலு, 40 அடி பஞ்சாயத்து ரோடு, இப்படி நல்லா அருமையாக இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது, சிட்டியில் இருக்குது. இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடு, நிலம், தோட்டம், கமர்ஷியல் அப்பார்ட்மெண்ட் போன்றவற்றை வாங்குவதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.